வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் மேலும் சரிவை ஊக்குவிக்கும் விதமாக நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை அதிரடியான உயர்வில் காணப்படுது. அதே வேளையில் கடந்த 6 நாட்களில் மட்டும் தங்கத்தோட விலை 5800 ரூபாய் வந்து விலை சரிவில் காணப்படுது. இந்த வாரத்திலையும் இந்த அளவுக்கு இல்லை, இதோட அதிகமாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை 99 ரூபாய் வந்தது, 10 பைசா விலை சரிஞ்சு 98 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 792 காணப்பட்டது, 80 பைசா விலை சரிஞ்சு 791 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. அதே நேரத்தில் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிவில் காணப்படுது. இந்த டிசம்பர் மாதத்தில் மட்டும் நம்மளுக்கு
அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் நம்மளுக்கு இதுவரை வெள்ளியோட விலை 5000 ரூபாய் சரிவில் காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டும். இதே நேரத்தில் 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7745 இருந்தது. இன்றைக்கும் 7745 காணப்படுது. ஆனால் கடந்த 6 நாட்களில் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 55 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதே போல் தங்கத்தோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு 8 கிராமோட விலை 61,960 இருந்தது. நம்மளுக்கு அதே 61,960 காணப்பட்டாலும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கடந்த 6 நாட்களில் 440 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை 100 கிராமுக்கு 5500 ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. மேலும் 8 கிராமோட விலை 56,700லேருந்து 60,500 வரைக்கும் சவரனுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 7100 காணப்பட்டது. தொடர்ச்சியாக 7100ஆவே நீடித்தாலும் கடந்த 6 நாட்களில் 50 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது ஒரு கிராமுக்கு. இதே போல் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,800 ரூபாயாக காணப்பட்டது. 400 ரூபாய் நம்மளுக்கு வந்து கடந்த 6 நாட்களில் விலை சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து 56,800 தான் அதே விலையில நீடிக்குது. இதே வேலையில் பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு என்ன இருக்குன்னா இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை 5000 ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு இந்த 8 கிராமோட விலை மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா 52,000லேருந்து 54,950 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனுக்கு அவங்க முக்கியமாக சொல்கிற காரணங்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு 300 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இப்படி இந்திய பங்குச்சந்தை மீண்டும் உயரும் காரணத்தால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்கனவே சரிந்து கொண்டிருக்கும் வேளையில் இது மேலும் சரிவை ஊக்குவிக்கும் வண்ணமாக நமக்கு அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று இந்த வாரத்தில் மேலும் நம்மளுக்கு 80,000 புள்ளிகளுக்கு மேலே செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே வேளையில் இதே போன்று அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு எழுச்சி பெற்று ஏற்றங்களை பெற்று வருகிறது. இப்படி பங்குச்சந்தைகள் ஏற்றம் பெறும்போது அதை சார்ந்த பொருளாதார நிலையும் மேம்படும். இதனால் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது நமக்கு உருவாக்கி கொடுக்கும்.